நினைச்சிட்டு இருக்கீங்க, டிஜிட்டலாக ஃபோட்டோ எடுத்துட்டேன், அது உங்கள் ஹார்ட் டிஸ்கில் போட்டுட்டேன், அதை எடுத்து இதில் டிவிடியில் போட்டு வச்சுட்டேன், ஆஹா பத்திரமா இருக்குன்ட்டு. உங்கள் ஹார்ட் டிஸ்க் வந்து எப்போ வேணால் ஃபெயில் ஆகலாம். ஓகே, 5 வருஷம் தாக்கு பிடிச்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. 10 வருஷம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஏதோ லாட்டரியில் வின் பண்ணிருக்கீங்க. அதனால் ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஒரு 5ஆண்டு திட்டம் ஒன்று வச்சுக்கணும், வச்சுட்டு மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரே ஒரு டிவிடியில் மட்டும் நீங்கள் பேக்கப் பண்ணீங்கன்னா அது மறுபடியும் தாயம் விளையாடுற மாதிரி தான், என்ன வேணால் நடக்கலாம். இது எல்லா டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸுக்கும் இது பொருந்தும், தமிழுக்கு மட்டும் கிடையாது. இது பேசுறது எல்லாத்துக்குமே பொருத்தம். அதனால வந்து ஒரு நம்பிக்கை என்னன்னா, இங்கிலீஷ்காரன் கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு தேர்வு கண்டுபிடிச்சிருவான், அதை பார்த்து நம்ம தமிழில் ஓட்டி போயிடுவோம். அதான் நம்ம வழக்கமாக பண்ணுறது, அப்படியே பண்ணிடுவோம். Cheap. Sydney Morning Herald story. நான் வந்து மிரட்டுறேன்னு சொன்னேன்னா நான் எவிடன்ஸை கூப்பிட்டு வந்திருக்கேன். ஓகே, டிஜிட்டல் டார்க் ஏஜ் அப்படின்னே சொல்லிட்டான். ஸோ ஒரு விதத்தில் பார்த்தா தமிழுக்கு இதுதான் நல்ல காலம். ஏன்னா வந்து நம்ம முன்னோர்கள் என்ன ஆடை உடுத்துனாங்க, என்ன சாப்பிட்டாங்க, என்னென்ன மாதிரி ஆட்டம் ஆடினாங்க, பாட்டு பாடினாங்க, இதெல்லாம் நம்ம வந்து இலக்கியத்திலிருந்து ஊகிச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து நம்ம அதை படமே எடுக்கலாம், சினிமா படம் மட்டும் இல்லை, நிஜமாவே படம் எடுத்துட்டு அந்த படங்கள்லாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியும். அதனால ஒரு விதத்தில் அடுத்த தலைமுறைக்கு சரியான செய்தி கொண்டு போய் சேரும், வெறும் ஊகிக்க வேண்டியதில்லை. ஆனால் இன்னொரு விதத்தில் வந்து எது சர்வைவ் ஆகும் எது சர்வைவ் ஆகாதுன்றது யாருக்கும் தெரியாது. சரி, நீங்கள் ஜியோ சிட்டிஸில் ஏதாவது வெப்பேஜ் வச்சுருந்தீங்கன்னா இப்போதைக்கு இதுதான் கிடைக்கும். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய Tamil கட்டுரைகள் இருந்தது. டாக்டர் ஜெயபாரதின்னு மலேசியாவில் ஒரு பெரிய அறிஞர், அவர் வந்து எக்கச்சக்கமாக அதில் போட்டு வச்சுருந்தார். நாங்கள்லாம் அடிக்கடி பார்த்துட்டு போவோம். டாக்டர் கல்யாண சுந்தரம், அவரும் ரொம்ப வருஷமாக ப்ராஜெக்ட் மதுரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஜியோ சிட்டிஸில் வந்து எக்கச்சக்கமாக போட்டு வச்சிருந்தார். I hope he has transferred all of that to some more secure place. பண்ணீங்க இல்லையா? சரி, அவர் பண்ணியிருக்காரு, புத்திசாலி. ஸோ இது வந்து என்னைக்கு ஜியோ சிட்டிஸ் வந்து விழும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இத்தனைக்கு அது யாகு வாங்கினப்புறம் விழுந்தது. அதனால் என்ன, இப்போ என்னுடைய இமெயிலில் வந்து ஒரு 99% வந்து ஜிமெயிலில் இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க கூகுளெல்லாம் எப்படி கவிழும்ட்டு. கூகுள் கவிழுமா கவிழாதான்னு எனக்கு தெரியாது. ஜியோ சிட்டிஸ் ஒரு காலத்தில் கவிழாதுன்னு நான் நினச்சேன். அதனால் கூகுள் 10 வருஷம் கழிச்சு கூகுள் அடிக்கிறதுக்கு ஒரு நூகுள் வரலாம். எல்லாம் கடைசியில் வந்து லாப நஷ்டத்தை எதிர்பார்த்துட்டு இருக்க நிறுவனங்கள். அவனுக்கு என்னைக்கு லாபம் வருதோ நிற்பான், இல்லையோ கடையை மூடிட்டு போயிடுவான். நீங்கள் உங்கள் மொத்த பொக்கிஷத்தையும் தூக்கி அந்த கடையில் போட்டீங்கன்னா அது கடை விழுந்ததுன்னா உங்கள் பொக்கிஷமும் கீழே தான் போக போகுது. இது நீங்கள் பேங்க்ல பணம் போடுற மாதிரி தான். பேங்க் திவால் ஆச்சுன்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷனும் திவால் ஆகும். அதனால திவாலாக கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நீங்கள் பொருட்களை வந்து நீங்கள் சாமர்த்தியமாக அழியவே முடியாத இடங்களை வைக்கணும். சாத்தியமா உங்களுக்கு? சரி, இது வந்து சும்மா ஜியோ சிட்டிஸ் வச்சு மிரட்டிட்டு இருக்கேன்ல. சரி, tamilnation.org, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வலைத்தளம்.
இது வந்து ஏற்கனவே ஒரு தடவை மூடினாங்க, இப்போ ரெண்டாவது தடவை சரியாக மூடிட்டாங்க. எப்பப்போ தமிழை பற்றி என்னென்ன தரவுகள் தேவையோ நீங்கள் tamilnation.org போய் பார்க்கலாம். அவ்வளோ ஆணித்தரம். விக்கிபீடியாவுக்கு முன்னோடியாக ரொம்ப சிறப்பான ஒரு ஆவணமாக இருந்தது, இன்னைக்கு கிடையாது. தமிழ்நாடு நெட், இங்கே பாலாப்பிள்ளை இருக்காராங்கல்ல, சரி. தமிழ்நாடு நெட்டில் தான் நாங்கள் முதல் முறையாக நாங்கள் பல பேரும் பன்னாட்டில் இந்த எல்லா நாடு பல நாடுகள் இருக்க தமிழர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தமிழில் நாங்கள் மின்னஞ்சல் பரிமாறிட்டு இருந்தோம் 1996 97. நீங்கள் இப்போ எல்லாரும் புழங்குற இந்த இணையம், இன்டர்நெட்டுக்கு இணையம் என்ற சொல் அங்கே தான் உருவாச்சு. இந்த கட்டுரைக்காக நான் என்ன பண்ண, அந்த இணையம் என்ற சொல்லை உருவாக்கிய அந்த கடிதத்தை தேடி பார்த்தேன். இது நான் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி விஷயம் சொல்லலை, 200 வருஷத்துக்கு முன்னாடி விஷயம் சொல்லலை, இந்த 13 வருஷத்துக்கு முன்னாடி விஷயம். கிடைக்கல. பாலப்பிள்ளை வந்தார். பாலப்பிள்ளை உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டேன். எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன்றார் அவர். ஸோ என்னால் அது கண்டுபிடிக்க கூட முடியல. அநேகமாக கல்யாணம் வச்சிருந்தா வச்சிருப்பார். நீங்க வச்சுட்டு இருக்கீங்களா? பார்த்தீங்களா, எல்லாம் ஹார்ட் டிஸ்க்ல வச்சிருக்கோம். இப்போ கஷ்டம்னு வச்சுங்களேன், கல்யாணுடைய ஹார்ட் டிஸ்க்ல ஒரு வைரஸ் அட்டாக் பண்ணிச்சுன்னா ஹோப்ஃபுல்லி it won't, நீங்கள் not an antivirus use பண்ணுங்க. அப்படி அந்த இடத்துல போயிடுச்சுன்னா காலி. இப்போ வந்து எது அத்தாரிட்டேட்டிவ், எது பாலப்பிள்ளை வச்சிருக்கிறது authoritative, no questions about it. ஏன்னா அவர் தான் தமிழ்நாட்டினுடைய ஓனர். அவர்கிட்ட இருக்கிறது வந்து நமக்கு பொதுவாக கிடைக்கலன்னா கிட்டத்தட்ட அதுக்கு இப்போ நாங்கெல்லாம் சேர்ந்துட்டு கல்யாண் கிட்ட ஒன்று இருக்கும், முத்து கிட்ட ஒன்று இருக்கும், என்கிட்ட ஒன்று இருக்கும், எல்லாம் பிணைச்சு பார்த்து ஒப்பிட்டு பார்த்து இதுதான் வந்துதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து யார் யார்கிட்ட வந்து நீங்களெல்லாம் இப்போ நினைவுல தான் இருக்கு. 13 வருஷ சமாச்சாரம், டிஜிட்டல் ஏஜ், இதுவே நாங்கள் பழங்காலத்தாக்கிட்டோம். ஆச்சா, ambalam.com யாருக்கா ஞாபகம் இருக்கா? 2000 இந்த சிங்கப்பூர் மாநாட்டில் வந்து ambalam.com ஒரு மிகப்பெரிய அரங்கு வச்சிருந்தாங்க. சுஜாதா அங்கே வந்திருந்தாரு. அங்கே அப்போ வந்து கனிமொழி அம்மையார் அவங்க அந்த நிறுவனத்தில் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. முத்து நெடுமாறன் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாரு. சிவசங்கரன் கிட்ட பணம் எக்கச்சக்கமா இருந்தது. அதனால என்னைக்குமே ambalam.com அழியாது அப்படின்ற மாதிரி ஒரு முனைப்பு இருந்தது அங்கே. நீங்கள் இந்த சிங்கப்பூர் மாநாடு வந்தீங்க தெரியும், இருக்க ஸ்டால்லேயே அதுதான் பிக்கஸ்ட் ஸ்டால். அந்த ஸ்டாலில் வந்து அப்படி அழியவே முடியாத ambalam.com இப்போ இல்லை. ஸோ எப்படி எப்படியெல்லாம் அழியலாம் டிஜிட்டல் ஸ்டோரேஜுக்கு என்னென்னவோ இருக்கு. ஹார்ட்வேர் மட்டும் ஃபெயில் ஆக வேண்டியது, சாஃப்ட்வேர் மட்டும் ஃபெயில் ஆகல. சில சமயம் சென்சர்ஷிப் இருக்கும், சில சமயம் பணம் இல்லை தீர்ந்து போயிடும், நேச்சுரல் டிசாஸ்டர், சுனாமி அடிச்சுன்னா அது போச்சு. சுனாமி எத்தனை வருஷம், 1000 வருஷத்துக்கு ஒரு வருதா? சரி, ரொம்ப மிரட்டாதீங்கன்றீங்க. ஸோ பொலிட்டிக்கல் சென்சர்ஷிப் இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஓகே, உங்க வீட்டில் இருக்கிற உங்க நிறைய பேர் சின்ன பசங்களா இருக்கீங்க, உங்களுக்கு video டேப் அப்படின்னா யாருக்காவது அதெல்லாம் தெரியுமா? video கேசட், ஆடியோ கேசட் பார்த்துருக்கீங்களா? ஓகே, அதை வச்சுட்டு இப்போ என்ன பண்ண முடியும்? ஆடியோ கேசட் பிளேயர் டேட்டா அது இருக்கா? ஓ பரவாயில்லப்பா, கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோ, ரொம்ப ரொம்ப நாள் இருக்காது அது. video கேசட் பிளேயர் பேட்டா மேக்ஸ்னு ஒன்று இருக்கு, யாருக்காவது ப்ளே பண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். கேசட் டேப் போச்சு. ஃப்ளாப்பி டிஸ்க் என்கிட்ட நிறைய இருக்குது ஃப்ளாப்பி டிஸ்க். ஓகே, 1980களில் நாங்கள் சேவ் பண்ண டேட்டா எல்லாம் அதில் டேட்டா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது இப்போ. ஏன்னா 20 வருஷத்துக்கு 20 வருஷம்லாம் 30 வருஷம் தாக்கு பிடிக்க முடியாது. Okay, it's there. 1995ல நீங்கள் நாங்கள் உருவாக்கின PDF document, 1995 என்ன போன வாரம் உருவாக்கின PDF document கூட இப்போ டெக்ஸ்ட்ல பார்த்தோன்னா கண்டுபிடிக்க முடியாது, கஷ்டம் இருக்கு. ஸோ இந்த நிலைமையில தான் நம்ம வந்து தமிழக அரசு மின் ஆளுமைக்கு நுழைகிறது. இது வந்து ஒரு ஒரு முக்கிய வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் இது. இது வரைக்கும் இந்த மின் ஆளுமை பண்ணலையான்னு கேட்காதீங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்பதான் முறையா இதுக்குன்ட்டு அந்த நெறிமுறைகளை கொண்டு வந்து அவங்க புழங்க போறாங்க. இது வரைக்கும் அந்த கடைசி ஒரு 1990கள்ல இருந்தே அவங்க கணினி வாங்கிட்டு நிறைய தரவுகளை உள்ள போட்டாங்க. எனக்கு தெரியும், எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்னன்னா, தமிழக அரசுடைய எந்த துறையில போய் நம்ம எது பண்ணாலும் சரி, பதிவு பண்ணாலும் சரி, அதுக்கு அவங்க தமிழ்ல வந்து டேட்டா என்ட்ரி பண்றாங்க. எங்கேயோ சேமிச்சு வச்சு ஒரு ஃபிளாப்பி டிஸ்க்ல சேமிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு ஃபிளாப்பி டிஸ்கை பார்த்தாலே பயமா தான் இருக்கும். அது வந்து எங்க போய் சேருது, எந்த இடத்துல இருக்கு, நம்மளுடைய இப்ப நான் கொடுத்த அந்த தரவு எங்க போய் யாரோ பத்திரமா வச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா அது எல்லாம் இருக்கு. அது வந்து என்ன என்கோடிங்ல இருக்கு, என்ன ஃபாண்ட்ல இருக்குன்ட்டு அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ அந்த இ கவர்னன்ஸ்க்கு வரப்போ அதெல்லாம் அவங்க தூக்கி குப்பையில போட முடியாது. சிக்கல் இல்லையா? பொறுப்புள்ளவர்கள் பொறுப்பு. யாருக்கு பொறுப்பு இருக்கு? நூலகங்களுக்கு கண்டிப்பா பொறுப்பு இருக்கு. அதுதான் பொதுவா இருக்க நம்ம எல்லாத்துக்கும் நூலகங்கள் தான், அவங்க தான் அதை பாதுகாக்கணும். தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு கண்டிப்பா இதுக்கு ஒரு கடமை இருக்கு. பெட்டகங்கள், ஆர்கைவ்ஸ், இந்த அரசாங்கங்கள்லாம் எப்பவுமே ஒரு ஆர்கைவ் வச்சிருப்பாங்க. அரசாங்க ஆவணங்கள் கண்டிப்பா சேமிக்க வேண்டிய ஆவணங்கள் எல்லாம் இ ஆர்கைவ்ஸ் அவங்க தான் வச்சுட்டு இருப்பாங்க. அருங்காட்சியகங்கள் தான் 100 வருஷம் 1000 வருஷம்னு பாக்குறவங்க எல்லாம் அருங்காட்சியகங்கள் தான். பல்கலைக்கழகங்கள் இதை ஆராய்ச்சி பண்ணணும். என்னென்ன பண்ணணும், முதல்ல என்ன செய்யணும், எப்படி சேமிக்கணும், யாருக்கும் தெரியாது. நல்லா இருக்கே. நெடுங்கால காப்பு பணி. நெடுங்காலம்னா என்ன? பழைய தரவுகள் இப்ப சொன்னேனே 1995ல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கு இல்லையா? இந்த ஒரு 15 வருஷத்து இதை வந்து எப்படி மீட்கிறது? 95ல அவங்க என்ன என்கோடிங் யூஸ் பண்ணாங்க, அது டேம் டேபுக்கு முற்பட்ட காலம். அநேகமா வந்து பாமினி இதில் வேற ஏதாவது இருக்கலாம். பயனர்கள் தேவை நிரப்பணும். திடீர்னு ஒரு இது நீதிமன்றம் சொல்லலாம், அந்த காலகட்டத்தில் இருக்க.